ஓம் கணபதியே நமோ நமக. ஓம் சரவணபவம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முருக வாரணமாயிரம், அதாவது பங்குனி உத்திரம். பல முருக தலங்களின் திருமணம். பங்குனி உத்திரம்னா முருகரோட திருமணம். என் மனம் என்னும் தலத்தில் திருமணம் தான், நாளும் முருகனும் அதான் இந்த முருக வாரணமாயிரம். அவனுக்காகவே காத்திருந்து அவனே என்று இருந்துவிட்டால் முன்னம் அவனுடைய நாமம் கேட்டேன், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டேன், பின்னம் அவனுடைய ஆரூர் கேட்டேன், பேர்த்தும் அவனுக்கே பிச்சி ஆனேன். முருகனுக்காகவே இருக்கும் தருணங்கள் இவ்வாறு கற்பனை பண்ணி பார்க்கும்போது, கனா காணும் போது என் மனம் நினைத்தாலே இனிக்கும். இதோ முருகனின் வாரணமாயிரம். என்னது, அவனே வந்துவிட்டானா? அவனோடு கூட்டமாக இன்னும் பலர் வந்திருக்கிறார்களா? வந்து என் அப்பா கிட்ட என்னமோ பேசுறாங்களா? ஒரே கோஷமா இருக்கே, ஏதோ ஓதுறாங்களே, டும் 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 என்று சத்தம் கேட்குதே, என்னென்னமோ நடக்குதே, எங்கு திரும்பினாலும் மேலும் மயிலும் வேலும் மயிலுமா இருக்கே, திடீர்னு இத்தனை பேர் எங்கிருந்து முளைச்சிட்டீங்க? நான் காண்பதெல்லாம் கனவா நனவா? சந்தேகமே இல்லை, நனவேதான். தொடும் போதே கூசுதே, கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழி நான், முங்கினேன் முருகோடு முதலிரவில் தோழி நான் அப்படின்ட்டு பாடல். வாரணமாயிரம் சூழ வலம் செய்து ஏரகன் முருகன் ஏகின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் ஏந்தி புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான். நாளை திருமணம் அதற்கென்றே நாளிட்டு பாலை கமுகுடன் பசும்வாழை பந்தல் கீழ் வேலை போதினில் வேல்முருகன் என்போனார் காளை புகுத கனா கண்டேன் தோழி நான். ரொம்ப அழகான பாடல். தோணியன் ஈசரோடு தேவர் குழாம் எல்லாம் வேணியன் எந்தை வேங்கடவன் மகள் பேசி காணியல் கூரை சீலையொடு மாலையும் வாணியல் சூட்ட கனா கண்டேன் தோழி நான் அப்படின்ட்டு அழகா சொல்றாங்க. அதாவது சீர்காழியில தோணியப்பர் எனப்படும் சிவபெருமான் தலைமையிலே அனைவரும் வந்திருந்து எந்தையாம் சிந்து பூ மகிழும் திருவேங்கடத்து அண்ணலிடம் என்னை கேட்க காண அழகுடைய அரக்கு சிவப்பான கூரை சீலையை கொடுத்து ஈசனின் மானசீக மகளான வாணி நாத்தனாராக மாலை சுட்டி என்னை அழைத்து செல்ல அப்படின்ட்டு சொல்றாங்க. நாள் திசை நாரங்கள் கொணர்ந்து நனி நல்கி வேல்முறை சான்றோர் வேதமாம் தமிழ் ஓதி சேல்வழி மைந்தன் சேந்தனோடு என் தன்னை ஆள்மர காப்பிட கனா கண்டேன் தோழி நான் அப்படின்றாங்க. நாரம்னா தண்ணீர், ஜீவந்தி நீர் கொண்டு வேல்முறை சான்றோர்கள் தமிழ் மந்திரங்களை ஓத பந்தக்காலில் உள்ள ஆலமரத்து காம்பிலே கட்டிய மஞ்சக் காம்பினை எடுத்து எங்கள் இருவருக்கும் காப்பு கட்ட. கதிரொளி தீபம் வரிசைகள் பல ஏந்தி சதிரிள மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள மதுரையில் சங்க தமிழ்வேல் மண்டபத்துள் அதிரப் புகுந்து கனா கண்டேன் தோழி நான் அப்படின்னு பாடுறாங்க. திருமண பூண் பூண்டல் திருமாங்கல்ய தாரணம். மத்தளம் கொட்ட நாதஸ்வரம் நின்றூத முத்துடை தாமும் மாதவிட பந்தல் கீழ் மைத்துனன் முருகன் திருத்தாலி கட்டியனை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழி நான். மாதவி பந்தல் என்னும் செண்பக கொடிகளில் கீழே மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க மைத்துனன் மச்சான் என்று ஆசையோடு அழைக்கும் முருக திரு நம்பி துளசி மாடம் பொருந்திய சக்கரம் சங்கு தண்டு வாள் வில் துலங்கும் ஐம்படை தாலியை என் கழுத்திலே கட்டி என் கைத்தலம் பற்றி என்னை அவனுக்கென்று ஆக்கிக் கொள்ள. வாய் நல்லாள் மாறன் தமிழ் ஓதி மந்திரத்தால் செய்வேண்டி நாணல் படுத்துப் பரிதிவைத்து சீர்வளர் மயில் அன்னாள் மயிலால் என் கைப்பற்றி தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழி நான். அரையர்கள் தமிழ் வேதமாக திருவாய்மொழியை நல்ல கோட்பாட்டு உலகங்கள் முற்றிலும் தான் நிறைந்து நல்ல பதத்தால் மனை வாழ்வர் கொண்ட பெண்டிர் மக்களே என்று ஓத நாணல் பரப்பி அகில் குச்சிகளால் வேள்வி ஓம்பி என் கைப்பிடித்து இரு மயில்கள் நடந்து வருவது போல் ஒயிலாக தீவலம் வர, அதாவது அக்னியை முறையே சுற்றி வர, இன்னைக்கும் ஏழேழு பிறவிகளுக்கும் பற்றானவன் என்னை உடையவன் எழில் முருக திருநம்பி முன்னை என் கால் பற்றி முற்றில் அம்மியில் மேல் பொன்மெட்டி பூட்ட கனா கண்டேன் தோழி நான். வரிசிலை மன்மதன் அண்ணன்மார் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி கரிமுகத்து இளையோன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகம் தட்ட கனா கண்டேன் தோழி நான். உலகு அத்தனைக்கும் கிளர்ச்சி ஊட்டும் மன்மதனோ என் சொந்த அண்ணன் நாரண தந்தையின் மானசீக திருக்கை வேலின் காதல் முன் கரும்பு வில்லில் காமம் நிற்குமோ? தொலைவில் இருந்து அம்பெய்த முடியாமல் அருகில் வந்து முருக மைத்துனனாக பொறிமுகம் தட்டி என்னை யானை முகத்தான் தம்பியிடம் ஒப்புவிக்க குங்குமம் இட்டு குளிர் சந்தனம் சாந்தம் எனக்கிட்டு அப்படின்னு பொட்டு வைப்பாங்களா, அதை சொல்றாங்க. மங்கள குட தீபம் கையேந்தி மனைக்குள்ளே அவங்களோடு நான் உடன் சென்று இல்வாழ முங்கினேன் முருகனோடு முதலிரவில் தோழினார். நித்திய சுமங்கலி பொட்டிட்டு சாந்தும் இட்டு காமாட்சி அம்மன் விளக்கை குடத்தில் வைத்து பத்திரமாக முருகமனைக்குள் புக, பின்பு முருக நம்பியுடன் எனக்குள் புக அப்படின்ட்டு அழகிய பாடல். கந்தனுக்காக தான் கண்ட கனாவினை முந்துற மாதவி பந்தலின் பேதை சொல் அந்தமும் ஆவியும் நீயே நீயென செந்தூர் முருகனின் சேவடி சேர்வே. கற்பூரம் மணக்குமோ கமலப்பூ மணக்குமோ திருமேனி திரள் முழு தித்தித்து இருக்குமோ இருதோளில் சாய்ந்தே துயில் காணும் இன்பத்தை விருப்புற்று கேட்கின்றேன் சொல்வாய் நீ வடிவேலா அப்படின்ட்டு ரொம்ப அழகிய பாடல். ஓம் சரவண பவனே போற்றி போற்றி. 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 ஓம் சரவண பெருமானே உன் காலடி சரணாகதி.